வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் ஆனிஸ்ராஜ் மில்கி அவர்களின் திருமண வரவேற்பு விழா நிகழ்ச்சி தான். இப்போது மணமக்கள் இருவரும் வரவேற்பு விழா நடக்கும் மண்டபத்திற்கு வந்து பொதுமக்களுக்கு வணக்கம் தெரிவித்து தனது இருக்கையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மணமக்களுக்குள் உள்ள ஒரு ஒற்றுமை, இரண்டு பேரின் தகப்பனார் பெயரும் ஜெயக்குமார் தான். ஒருவர் ஆசிரியர், மற்றொருவர் கான்ட்ராக்டர். இதோ மணமக்களை வாழ்த்த கூடன்குளம் CSI ஆலயத்தைச் சேர்ந்த பெரியோர் ஒருவர் வாழ்த்தி அவர்களுக்கு பரிசளித்து செல்கிறார். தொடர்ந்து குருவானவர் அவர்கள் வருவார்கள். வந்து பாடல் பாடி பாடம் வாசித்து ஜபித்து மணமக்களை ஆசீர்வதிப்பார்கள். அதற்கு முன்பதாக தற்போது வாழ்த்து வந்திருப்பவர்கள் கூடன்குளம் பிரபல தொழிலதிபர் PSP Ratnasamy அவர்களும் பத்திரிகை ரிப்போர்ட்டர் திரு பால் ராஜேந்திரன் அவர்களும். இப்போது திரு ஆஸ்டின் ஆசிரியர் அவர்கள் பாடம் வாசிக்கின்றார்கள்.
மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் சாதகமும் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அறிந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார்.
ஜெபம் செய்வோம். பரிசுத்தம் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, மனமகிழ்ச்சி ஆனந்த மாலை பொழுதிற்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அநாதி திட்டத்தின்படி, உம்முடைய தீர்மானத்தின்படி அன்பு மருமகள் அனீஸ்ராஜ் டெல்பியா மில்கி உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் கணவனும் மனைவியுமாக.
இணைத்திருக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்த சன்னிதானத்திலே தங்களுடைய குடும்ப வாழ்க்கையை துவங்கி இருக்கின்றார்கள். உம்மை கொண்டு துவங்குகின்ற எல்லாவற்றையும் நீர் எங்கள் வாழ்க்கையிலே நன்மையாக, ஆசீர்வாதமாக, வெற்றியாக முடிய செய்கிறீர். அதற்கு ஸ்தோத்திரம்.
இப்போது எங்களது குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்கள் மணமக்களுக்காக ஜெபித்துவிட்டு அவர்கள் தலையில் கைவைத்து சிலுவையிட்டு ஆசீர்வாதம் செய்து அவர்களை வாழ்த்தி அவர்களோடு இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொள்ள இருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து எங்களது சபை ஊழியர் ஜெய்சிங் அவர்களும் அவர்களுடைய மனைவியும் இணைந்து மணமக்களை வாழ்த்த இப்போது மேடைக்கு வந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து மேடையேறி வாழ்த்த வரும் நண்பர்கள் மாப்பிள்ளை ஆனிஸ் ராஜ் அவர்களோடு ISRO கம்பெனியில் உடன் பணிபுரியும் நண்பர்கள் அவர்கள் அனைவரும் இணைந்து மணமக்களை வாழ்த்த வந்திருக்கின்றார்கள்.
சுகராகம் நீ இயேசுவே,
அனைத்து நண்பர்களும் இணைந்து மாப்பிள்ளைக்கு தங்க மோதிரம் திருமண பரிசாக அணிவித்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீ சுனையாகவே கவிநூறு பாடுவே. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. தினந்தோறும் வாழ்த்துவே.
ஒரு பக்கம் இன்னிசை கச்சேரியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த கச்சேரியில் நமது குருவானவரின் பாடல் இதோ.
சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீர் சுனையாகவே கவிநூறு பாடுவே.
இப்போது கூடன்குளம் காங்கிரஸ் பிரமுகர் திரு நேசராஜன் அவர்களும் வைராபி கிணறு காங்கிரஸ் பிரமுகர் திரு லிங்கம் அவர்களும் மணமகனின் தகப்பனாரோடு இணைந்து மணமக்களை வாழ்த்தி புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து மணமகளின் தகப்பனாரும் இன்னும் ஒரு பெரியவர் ஜெயக்குமார் அவர்களும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தற்போது வரவேற்பு விழா மேடைக்கு வந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு வில்சன் ஆசிரியர் அவர்களும் அவருடைய மனைவியும் மணமகனுக்கு தங்க மோதிரம் பரிசளித்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தற்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ப. எழிலரசு அவர்கள்.
மறக்கிறேன். உந்தன் மூச்சில் இணையும் போது என்னை துறக்கிறேன்.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஆசிரியர் பெருமக்கள் திரு தங்கசாமி ஆசிரியர், அவருடைய தம்பி செல்வராஜ் ஆசிரியர், அவருடைய தம்பி அருள்ராஜ் ஆசிரியர். இவர்களோடு இணைந்து மணமகன் மற்றும் மணமகளின் தகப்பனாரும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அன்பின் சிறகில் நாளும் நானும் விடியல் காணுவேன்.
இப்போது மணமகனின் நண்பர்கள் குழு ஒன்று மணமக்களுக்கு அன்பான திருமண விழா நினைவு பரிசை வழங்கி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டு அவர்களை மனதார வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அழகின் இமையில் இனிதாயதிலும்
வெளியூர்களில் இருந்து அதிகம் உறவினர்கள் வந்திருப்பதால் சில பேருடைய பெயர் தெரியவில்லை, அதனால் நாம் இங்கே குறிப்பிடவில்லை. வாழ்த்த வந்த வாழ்த்தி கொண்டிருக்கின்ற அனைத்து உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் கூடல் விளாக்ஸ் சார்பாகவும் மற்றும் மணமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
புதிதாய் தோன்றுவே. நீயே எந்தன் ஜீவன், நீயே எந்தன் ஆற்றல், நீயே இல்லை என்றால் எனது உலகம் இல்லை. சுகராகம் நீயே இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத சுனையாகவே கவிநூறு பாடுவேன்.
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் கூடன்குளம் ஆண்ட்ரூ ஸ்டோர் உரிமையாளர் அவர்களும் மற்றும் அவரோடு இணைந்து லயன் செல்வன் அவர்களும் மணமகனின் தகப்பனார் அவர்களும் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது வரவேற்பு விழா மேடைக்கு வாழ்த்த வந்திருப்பவர்கள் தாய்மாமா திரு மோரிஸ் அவர்கள் குடும்பத்தினர். மோரிஸ் அவர்கள் மற்றும் அவருடைய தாயார் மற்றும் மனைவி மற்றும் மகள்கள், மருமகன் என இணைந்து மணமகனுக்கு தங்க பரிசளித்து அவர்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். நாமும் நமது கூடல் விளாக் சார்பாக மோரிஸ் குடும்பத்திற்கும் மோரிஸிற்கும் நல் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்வோம்.
கருணை நிறைந்த பார்வை போதும் அகந்தை அழிக்கிறேன். அருகில் அமரும் இதயம் தந்தால் சுயத்தை இழக்கிறேன். உதயம் தேடும் மலராயிரை உன் நினைவில் வாழுவேன். புவியில்
இப்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் மாப்பிள்ளையின் நண்பர்கள்.
விழுந்த விதையாய் உலகில் விருட்சம் தேடுவேன். நீயே எனக்கு சொந்தம், நீயே வாழ்வில் தஞ்சம். உயிரே நீயும் இல்லை என்றால் நானும் இல்லையே.
இப்போது வரவேற்பு விழா மேடைக்கு வந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் நமது பகுதியில் மிகவும் புகழ்பெற்ற சமூக சேவகரும் திமுக மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளருமான திரு விஜயாபதி AR Rahman அவர்கள் வாழ்த்த வந்திருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து திமுக நிர்வாகிகள் கூடன்குளம் புட்லின் மற்றும் கூடன்குளம் ஆனந்த் அவர்களும் வந்திருக்கின்றார்கள். திரு ரகுமான் அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் கூடன்குளம் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் அவர் செய்யாத உதவிகளே இல்லை எனலாம். பக்கத்து ஊர்களில் உள்ள பள்ளிகள் மற்றும் ஹாஸ்பிட்டல்கள், தனியாக ஆம்புலன்ஸ் வசதி என பல வசதிகளை சுற்றுப்புற கிராமங்களுக்கு செய்து கொடுத்துள்ளார். அவர்களுக்கு பொன்னாடை பூத்தி கௌரவித்தார் நமது மாப்பிள்ளையின் தந்தை JKR construction உரிமையாளர் திரு ஜெயக்குமார் அவர்கள்.
சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீ
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் ராதாபுரம் CSI சபையைச் சேர்ந்த திரு சார்லஸ் அவர்கள்.
துணையாகவே கவிநூறு பாடுவே. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. மேகமாய் பொழியும் அருளும் நீ,
இப்போது புது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் தோழியர். தோழிக்கு அருமையான திருமண பரிசை கொடுத்து வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள்.
நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ, தினந்தோறும் வாழ்த்துவே. சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீ துணையாகவே கவிநூறு பாடுவே.
வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் CSI ஆலய ஒரு டிசியான திரு காட்வின் அவர்களும் அவருடைய மாமா குடும்பத்தாரும் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. வாழ்நாளையெல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளையெல்லாம் வீணாளாய்
இப்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் திருநெல்வேலி மாவட்ட ஆசிரியர் சங்க கூட்டணியைச் சேர்ந்த ஆசிரியர்கள். அவர்களை அழைத்து வந்தவர் நமது கூடங்குளத்தைச் சேர்ந்த மாப்பிள்ளை அருள்ராஜ் ஆசிரியர் அவர்கள்.
வருத்தத்தோடு கழிப்பது வந்தவர் பாதம்
வாழ்த்த வந்த ஆசிரியர் கூட்டணியைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கு மணமகளின் தந்தை திரு ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி மேடையிலே கௌரவிக்கின்றார்கள். தொடர்ந்து வரவேற்பு விழாவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே பகல் 1 மணிக்கு மணமகள் வீட்டு சார்பாக நடைபெற்ற வரவேற்பு விழாவிலும் பல ஆசிரியர் கூட்டணி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இப்போது இரவு மணமகன் வீட்டு வரவேற்பு விழா நிகழ்ச்சியிலும் பல ஆசிரியர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை திரு ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்கள் வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்து
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் தூத்துக்குடியில் கான்ட்ராக்டராக பணிபுரியும் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் தனது குடும்பத்தோடு வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை.
ஒரு மேடையில் மணமக்களின் வரவேற்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னொரு மேடையில் இன்னிசை கச்சேரியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை பார்வையாளர்கள், வாழ்த்த வந்திருப்பவர்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பக்கத்து அறையில் இரவு நேர விருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரவு நேர விருந்தாக மட்டன் பிரியாணி, ஜிஞ்சர் சிக்கன் போன்றவை பரிமாறப்பட்டு அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதையும் ஒரு முறை நாம் பார்க்கலாம் வாருங்கள். 3 நேரம் நடந்த விருந்துகளுக்கும் 3 விதமான சமையல்காரர்கள் வந்து விருந்தை அசத்தி விட்டனர். அருமையான மட்டன் பிரியாணி சூப்பராக இருந்தது. அனைவரும் ரசித்து ருசித்து சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணமோ நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர்
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் அண்ணனின் நண்பர்கள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
சுவண்டை.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ராதாபுரம் சென்ட் ஆண்ட்ரூஸ் ஸ்கூல் உரிமையாளர் திரு சேகர் அவர்களும் கூடன்குளம் இந்து ஸ்கூல் உரிமையாளர் அவர்களும் மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு முத்தையா ஆசிரியர் அவர்களும் அன்பு அத்தான் குமார் அவர்களும் மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகனின் நண்பர்கள் குழு. இவர்கள் அனைவரும் இணைந்து மணமக்களுக்கு ஒரு நினைவு பரிசும் வெட்டிங் கேக்கும் பரிசளித்து மணமக்களை வாழ்த்தி அவர்களோடு இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டார்கள். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். கேக் வெட்டும் காட்சி தனியாக நமது ஷார்ட்ஸ் வீடியோவாக வெளிவரும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் வீட்டு திருமணங்களையும் கூடல் டிவி யூடியூப் சேனலில் ஒளிபரப்ப உலகெங்கும் காண நீங்கள் கூடல் டிவியை தொடர்பு கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியோடு இந்த ஆனிஸ்ராஜ் மில்கி அவர்களின் மணமகன் வீட்டு வரவேற்பு விழா நிகழ்ச்சி மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்து முடிந்துவிட்டது. என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் வரவேற்பு விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.